எல்லாருமே வந்துட்டு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வெளியே வந்தவொடனே இதை பத்தி வந்து காந்தராஜ் சார் விளக்கியிருப்பாரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற இதுலதான் ஓடி வந்தோம். நீங்க பார்த்தா ரொம்ப அமைதியா சாந்தமா உட்கார்ந்திருக்கீங்க.
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. அதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல உடனே எனக்கு தெரிஞ்சிருக்கும்னு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்க டாக்டர் சார், நிறைய அட்டாப்சி பண்ணிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க.
அதனால டாக்டர்கள்லாம்
அதனால வந்துட்டு உங்ககிட்ட இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத உங்ககிட்ட கேக்குறேன்.
அது அந்த காலத்தில் என்ன, நம்ம நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஆப்பிரிக்காவை பற்றி இந்த கதைகள் உண்டு.
ம் ம் இந்த மாதிரி கதைகள்.
கேனிபால்ஸ்ன்னு பேர்.
ஆ
கேனிபால்ஸ்ன்னாக்கா மனிதர்களை தின்பவர்கள்,
ஓ,
அவங்கள தான் கேனிபால்னு சொல்லுவாங்க. அப்போ அப்போ திட்டும் போதே என்ன சொல்றாங்க, is a cannibal அப்படிம்பாங்க.
மனித நர மாமிசம் சாப்பிடுறவங்க.
அந்த காலத்தில் ஒரு நாவல் வந்தது, ராபின்சன் குரூசோங்கிறதெல்லாம் இங்கிலீஷ் இலக்கியத்தில் பெருசாக பேசப்படுறது. இந்த ராபின்சன் குரூசோ ஒரு க கப்பலில் முழு இது இதாகி விபத்தில் சிக்கி ஒரு தீவில் போய் மாட்டிக்குவான்.
ம்
அந்த தீவுலேருந்து கேனிபால்ஸுக்கிட்ட இருந்தெல்லாம் எப்படி தப்பிச்சாங்கிறது தான் கதை.
ம் ம் ம்
இந்த மாதிரி வரும். மிக ஃபேமஸ் ராபின்சன் குரூசோலாம் அந்த காலத்தில். அதெல்லாம் இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் இங்கே இங்கே ஆங்கில இலக்கியத்தில் அதெல்லாம் ஒரு இதாக இருந்தது.
சரி.
அது அந்த க ஆப்பிரிக்கா, அதுவும் காங்கோ இது போன்ற பிக்மீஸ், இந்த இந்த மாதிரி மக்களை எல்லாம் வந்து மனித மனிதத்தை மனிதனை சாப்பிடுபவர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க.
ம்.
அதனால் ஆப்பிரிக்காவுக்குள்ளார போனவங்க லிவிங்ஸ்டன் ஒருத்தர் போனார்.
சரி.
அந்த ஆள் தான் தைரியமாக போயிட்டு இவங்க கிளப்பி விட்ட கதைகள்லாம் பொய்யுங்கிறத கண்டுபிடிச்சவன் அவன் தான்.
ம்.
அவன் தான் வந்து ஜாம்பியா, ஜிம்பாப்வே போன்ற இடங்கள்ல உலகத்துடைய மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியை வந்து நயாகரா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை விட பெரிய நீர்வீழ்ச்சி வந்து ஜாம்பியாவுக்கு ஜிம்பாப்வேக்கு மத்தியில் இருக்கிற விக்டோரியா ஃபால்ஸ்.
ம்.
அதையெல்லாம் அவங்க அவர் தான் கண்டுபிடிச்சார். அதனால தான் லிவிங்ஸ்டன்ஸ் ஆப்பிரிக்கான்வாங்க.
ம்.
அவர் தான் வந்து இருண்ட கண்டமாக இருந்த ஆப்பிரிக்காவை மக்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வந்தது வந்து அந்த மாதிரி கதைகள்லாம் வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறது இருந்தது.
ம். ம்.
அப்புறம் வந்து ஒரு ஒரு பட உலகப்பட விழா இந்தியாவில் நடத்தும் போது ஒரு படம், அந்த படம் வந்து எல்லாரும் அலறி பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது பார்க்கணுன்னு ஒரு விசேஷம் என்னன்னா, நம்ம அதிகார வர்க்கம் என்ன பண்ணிச்சு, ஒரு தியேட்டரை ஃபிக்ஸ் பண்ணி அந்த படத்தை போட சொல்லி அவங்க அதிகார வர்க்கம் பூரா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.